நேராக சமையல் ரூம்லேருந்து சிஎம் சீட்டுக்கு போனாங்க லாலு பிரசாத் ஒய்ஃபு. அதையும் ஏற்றுனாங்கல்ல இந்த நாடு அஞ்சு வருஷம் அவங்க ஆண்டாங்கல்ல. அதை இப்போ யாராவது கேள்வி கேட்டாங்களா? இல்லை. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கா இல்லையா, அவர் சீஃப் மினிஸ்டராக நீடிக்கலாமா வேண்டாம் இல்லையான்றது தீர்மானிக்கிறது மக்கள். அந்த காலத்தில் ஸ்டாலின் வரத்துக்கு நாற்பது வருஷம் ஆச்சு, இவர் இவருங்க ஆறு ஏழு வருஷத்துலேயே வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாம் அப்படி தான். இப்போ இந்த காலத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் தானே முக்கியமானது. ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி தான் இப்போது எல்லாம் அவசர அடி தானே எல்லாம். சரி, இப்போ இதுக்காக நீங்கள் நான் முப்பது வருஷம் வெயிட் பண்ண முடியுமா? நான் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து இருக்கேன், ஸ்டாலினுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கேன், நாங்கள் விடுங்கன்றாரு. இல்லப்பா, நீ தொடர்ந்து பண்ண தொந்தரவுனால எங்கள் bjp படுதோல்வியை தழுவுது, நீயும் அண்ணாமலையும் சேர்த்து கட்சியை முடிச்சு அழிச்சிருவீங்க போல் இருக்கு, இடத்த காலி பண்ணுறது amitshahவோட பாயிண்டா இருக்கு. பாஜக என்னன்னா அந்த தலைவர் போஸ்ட்ல மட்டும் அந்த பையன் வரமாட்டான். மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இன்னைக்கு இருக்கிற மந்திரி சபையில இருபது பேர் இருந்து வாரிசுகள். ஆக்சுவலா இந்த திருவேங்கடம் நடுவில் இருந்தது இந்த திமுக கவர்மெண்ட் கெட்ட பேர் தான். போலீஸுக்கு ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலையில கெட்ட பேர், திருவேங்கடத்தை கோட்டை விட்டது இன்னொரு கெட்ட பேர். ஆக்சுவலா எடப்பாடி மாவட்ட ரீதியாக தொண்டர்களை சந்திக்கிறது வந்து வெத்து வேட்டு, அது வீண் வீண் வேலை அது. ஆக்சுவலாக நீங்கள்லாம் அவங்க காலில் தான் ஒரு காலத்தில் விழுந்து எழுந்தீங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சிருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வந்தாங்கன்னா கட்சி வலுப்படுதுன்னா ஏன் சேர்க்கக்கூடாது ஆக்சுவலாக?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்ம சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு முன்னாடி அமைச்சர் udhayanidhi stalin அவர்களை துணை முதல்வர் ஆக்கிட்டு போனோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வெளியில வருது. இது எப்படி சார், எந்த அளவுக்கு உண்மை? திமுக தரப்பு எப்படி என்ன சார் சொல்றாங்க?
திமுக தரப்பை பொறுத்த மட்டும் யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது சார். அவங்க உதயநிதி அவங்க அடுத்த தலைவராக அவங்க ஏற்றுக்கிறாங்க.
ஏத்துக்கிறாங்க,
அவரும் வந்து பத்தொம்போதுலேருந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, திமுகவுக்கு வெற்றிக்கு அவரும் உதவியாக இருக்கார். அடுத்த கட்டம் தலைமையோட அடுத்த கட்டம் இவர் தான் எல்லாம் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ பிரச்சனை எல்லாமே மற்ற கட்சிக்காரங்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது. திமுக ஒரு பிரச்சனையும் இல்லை. திமுகவில் உதயநிதி தான் எங்கள் அடுத்த தலைவர்ன்றது அவங்க செட்டில் ஆகிட்டாங்க.
ஒரு முறை தான் ஏத்துக்கிட்டாங்களா?
ஆக்சுவலாக செட்டில் ஆகிட்டாங்க எல்லாருமே செட்டில்.
இருந்தாலும் இப்போ மூத்த நிர்வாகிகளாம் இருக்காங்களா சார்? இப்போ துரைமுருகனா இருக்கட்டும், நேருவா இருக்கட்டும், பல பேர் இருக்காங்க. அப்ப அவங்க
இல்லை, அவங்க எல்லாருமே வந்து இப்போ duraimurugan மட்டும்தான் பெரிய மூத்த நிர்வாகி, மற்றவங்கெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலுமே எல்லாருமே ஏற்றுட்டாங்க. duraimurugan கூட அவரோட பையன் வந்து அரசியலில் வந்துட்டு இருக்கிறதுனால அவரும் எல்லாருக்குமே பையன்களுக்கு அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு டிஆர் பாலு பையன் மந்திரி, எல்லாரும் ஒரு விதத்தில் க எல்லாருக்கும் ஒரு விதத்தில் ஒரு பதவி ஏதோ ஒரு விஷயம் கொடுக்குறாங்க இல்லையா?
எம்பி சீட் கொடுத்தாச்சு, பொன்முடி பையனுக்கு மாவட்ட செயலாளர்.
அதனால் அதுக்காக இல்லை, திமுகலேயே வந்து கலைஞருக்கு அப்புறம் எப்படி ஸ்டாலின் ஏற்றுனாங்களோ அது மாதிரி ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஏற்றுக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ இருந்தாலும் இப்போ ஸ்டாலின் வரது கிட்டத்தட்ட நீண்ட காலம் ஆயிடுச்சு சார். ஆரம்பத்துல அடிப்படை பொறுப்புலேருந்து வந்து வந்திருக்காரு. ஆனா இவர் எடுத்தோன்னே அப்படி வந்தா அப்படி மக்கள் ஏத்துக்குவாங்களா இல்லை எப்படி சார்? அவருக்கு அந்த அளவுக்கு தகுதி இருக்கா? துணை முதல்வர் அவர்களுக்கு உதயநிதி அவர்களுக்கு தகுதி இருக்கா?
தகுதி இருக்கா? நேராக சமையல் ரூம்லேருந்து சிஎம் சீட்டுக்கு போனாங்க லாலு பிரசாத் ஒய்ஃபு.
அதையும் ஏற்றுனாங்கல்ல இந்த நாடு அஞ்சு வருஷம் அவங்க ஆண்டாங்கல்ல, அதை இப்போ யாராவது கேள்வி கேட்டாங்களா? இல்லை. நாம் என்னோட பாயிண்ட் என்னென்னா, ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கா இல்லையா, அவர் சீஃப் மினிஸ்டராக நீடிக்கலாமா வேண்டாம் இல்லையான்றதை தீர்மானிக்கிறது மக்கள். அவர் கட்சியில் தீர்மானிச்சிட்டாங்க. மக்கள்கிட்ட அவர் எப்படி எடுபடுவார்? ஆஸ் அ சீஃப் மினிஸ்டராக அவர் போட்டால் அவரை மக்கள் எப்படி பார்ப்பாங்க? அவர் திமுகவுக்கு தலைமைக்கு ஒரு பொருத்தமானவர் தானா? ஸ்டாலின் அந்த டெஸ்ட்லாம் பாஸ் பண்ணி வந்துட்டார். ஸ்டாலின் வந்து அவரை அவரை ஏற்றுக்கிட்டாங்க,
இல்ல அவர் ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர் தலைவர் கலைஞர் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் இருக்கிற போதே துணை முதல்வர் இருந்தாரு, அது ஓகே. அவர் உடல்நிலை சரியில்லாம இருந்தாரு.
அவரை ஏற்றுக்கிட்டாங்க. அவர் அவர் வந்து கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி மக்கள்கிட்டையும் சரி செல்வாக்கை நிரூபிச்சிட்டார். பத்தொம்போது தேர்தலையும் நிரூபித்தார், இருபத்தொன்று தேர்தலையும் நிரூபித்தார், இருபத்தி நாலு தேர்தலையும் நிரூபிச்சிட்டார். ஒரு கூட்டணி கட்சிகளை எப்படி கையாளுறது, தன்னுடைய கட்சியை எப்படி கையாளுறது, வெற்றி எப்படி பெறுறது, மக்கள் நிர்வாகத்தில் மக்கள் நல திட்டங்கள் எப்படி கொண்டு போகிறது. அவருக்கு சில விஷயங்கள் எதிராக இருக்கலாம், விமர்சனங்கள்லாம் உள்ளாகலாம், அது வேற விஷயம். பட் அவரை பொறுத்த மட்டும் ஒரு மக்கள் ஆதரவு பெற்ற தலைவராகவும் அதே சமயம் கட்சிக்குள்ள ஒரு முழு ஆதரவு பெற்ற ஒரு தலைவராகவும் ஒரு உருவாகி விட்டார். ஆனால் அதே மாதிரி ஸ்டாலின் வருவர், நம்ம udhayanidhi stalin வருவாரான்னா, அந்த காலத்தில் ஸ்டாலின் வரத்துக்கு நாற்பது வருஷம் ஆச்சு, இவர் இவருங்க ஆறு ஏழு வருஷத்துலேயே வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாம் அப்படி தான்.
Udhayanidhi stalin.
இப்போ இந்த காலத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் தானே முக்கியமானது. ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி தான் இப்போது எல்லாம் அவசர அடி தானே எல்லாம். சரி, இப்போ இதுக்காக நீங்கள் நான் முப்பது வருஷம் வெயிட் பண்ண முடியுமா? அவருக்கு இப்போ இது இது கலைஞர் வந்து நாற்பத்தொம்போது வயசுலேயே வந்தாருங்க சீஃப் மினிஸ்டரா.
ஆமா.
கலைஞர் சிஎம்மாக வரும்போது அவருக்கு நாற்பத்தொம்போது வயசு, அறுபத்தேழில். ஸோ அதனால் வந்து இவர் வந்து இவருக்கும் இப்போ ஐம்பது வயசு நெருங்கிட்டு இருக்குல்ல, அவருக்கே வந்து எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசு ஆச்சு. ஸோ இவருக்கும் வந்து ஒரு ஐம்பது வயசை நெருங்கிட்டு இருப்பார் இவர் ஆக்சுவலாக. அதனால் வந்து இது சரியான டைம்னு அவங்க நினைக்கிறாங்க. திமுக என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் இது சரியான டைம், உதயநிதியை கொன்றதுக்கு சரியான டைம்னு.
இல்ல
ஆனால் விமர்சனங்கள்லாம் கடுமையாக இருக்கும்.
இல்ல பொதுவா வந்து திமுக வைக்கிற விமர்சனம் என்னன்னா, குடும்ப ஆட்சி நடக்குது, குடும்ப அரசியல் நடக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அப்படிங்கும் போது இது எப்படி சார், இது எப்படி வெளிப்படையா கொண்டு வர முடியும்? என்ன எப்படி சார்?
இல்லைங்க, வெளிப்படையாக கொண்டு இல்லை. அவங்களோட கட்சி, அவங்க கட்சியில் யாரும் அப்ஜெக்ட் பண்ணலைன்னா நமக்கு என்னங்க பிரச்சனை இருக்குது? மற்ற கட்சிக்காரங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்போ பாஜகவோ அதிமுகவோ யாரோ பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே அது அதெல்லாம் பிரச்சாரத்தில் வந்து ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா modi லெவலுக்கு பிரச்சாரம் பண்ணாரு தமிழ்நாட்டுல திமுக வந்து குடும்ப ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு.
ஆமாம், பண்ணுவார் கண்டிப்பாக. ஃபேமிலி பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மைதான். அதாவது பாஜகலையும் குடும்ப அரசியல் இருக்கான்னா இருக்குது. அந்த திமுக அல்லது காங்கிரஸ் அல்லது ஆர்ஜேடி அல்லது இது சமாஜ்வாடி, இதில் நடக்கிற குடும்ப அரசியல் வேற. திரிணாமுல் எல்லாமே சொந்தக்காரங்க அடுத்த தலைவராக வராங்க. முலாயம் சிங் யாதவ் பையன் அடுத்த தலைவராக வரான், லாலு பிரசாத் பையன் அடுத்த தலைவராக வரான், திரிணாமுல்ல வந்து அபிஷேக் பானர்ஜி அவங்க சொந்தக்கார பையன் தலைவராக, சொந்தக்காரன் தலைவராக வராரு, சரத்பவாரோட பொண்ணு தலைவராக வருது. இதெல்லாமே எல்லா கட்சியிலும் நடந்து தானே இருக்குது. அப்போ திமுக பாஜக என்னன்னா அந்த தலைவர் போஸ்ட்டில் மட்டும் அந்த பையன் வரமாட்டான். மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இன்றைக்கி இருக்கிற மந்திரி சபையில் இருபது பேர் இருந்து வாரிசுகள் ஆக்சுவலாக. அவங்களோட அப்பாவோ தாத்தாவோ பேரோ யாரோ அவங்க வந்து கட்சியில் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க கட்சியில் என்னென்னா அந்த தலைமை பொறுப்பில் வரவங்க மட்டும் வாரிசாக இருக்க மாட்டாங்க.
ஓ
அது சிலவோ அது மாதிரி அமையலை இன்னும். அது எப்போ அமைய போகுதுன்னு தெரியாது. இதுவரையும் அது அமையலை ஆக்சுவலாக. ஏன்னா இவருக்கு குடும்பம் இல்லைன்றதுனால அமையலை வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வேறு யாராவது ஒரு வாஜ்பாய் பையன் வராதுன்னா, வாஜ்பாய் இருந்தபோது அவருடைய வளர்ப்பு மகன் கொஞ்சம் பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆயிருந்தான், அவன் கடைசியில் வரவே இல்லை அவன். ஸோ அதனால் வேறு யாராவது இனிமேல் ஃப்யூச்சரில் எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ திமுக நான் சொன்ன கட்சிகளுக்கு கட்சிகளில் என்ன ஒற்றுமைன்னா சொந்தக்காரங்க தலைமை பொறுப்புக்கு வராங்க. அதில் இங்கே உதயநிதி வர்றாரு. நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, உதயநிதி வர்றதை வந்து பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணலாம், மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை கொண்டு போகலாம், எல்லாமே கரெக்டு. ஆனால் எப்படி ஸ்டாலின் வந்தபோது கொண்டு போனாங்களோ அந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஆனால் ஸ்டாலினை மக்கள் எப்படி ஏற்றுனாங்களோ அந்த மாதிரி ஸ்டா உதயநிதி வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்களான்றது இருபத்தாறுக்கு முன்னாடியே பண்ணிட்டாரு வச்சுக்கோங்க. அது இருபத்தாறு எலெக்ஷன் எலெக்ஷனில் தெரியும். இருபத்தாறுக்கு அப்புறம் தான் ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் கொடுத்துட்டு போனாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா. ஆமா,
அப்போ அது அடுத்த எலெக்ஷனில் தான் நம்ம பா இருபத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் பார்க்க முடியும். ஸோ முன்னாடியே கொடுக்குறாரா இல்லை இருபத்தாறு எலெக்ஷனை சந்திச்சுட்டு அவரும் பின்னாடி கொடுக்குறாரா, அதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அவர் கொடுக்கறத பொறுத்த மட்டும் கட்சியில் யாருக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. இன்ஃபேக்ட் கட்சியில் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து நல்ல ஸ்மூத் அரேஞ்ச்மெண்ட்னு நினைக்கிறாங்க. ஸ்மூத்தான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க.
கட்சிக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இப்ப அதிமுக மாதிரி துண்டு துண்டா போகாம
பிரச்சனை இல்லாமல் இது ஒரு ஸ்மூத்தான அரேஞ்ச்மெண்ட் சார், இது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. தலைமைன்னு ஒருத்தர் இருக்காரு, அது பாட்டு போயிட்டே இருக்கும். அதில் பிடிக்காதவங்க வெளியில் யாரும் சொல்ல போகிறதில்ல, முணுமுணு போட இருப்பாங்க. பெரும்பாலோர் பிடிச்சி தான் இருக்காங்க. அதனால் எங்களுக்கு கவலை இல்லைன்றதான் dmk பாயிண்ட்டாக இருக்குது. dmk ல இருக்கும்
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் டெல்லி பயணமா போயிருக்காரு. கிட்டத்தட்ட amitshah சந்திச்சிருக்காரு, modi யை சந்திச்சிருக்காரு, கல்வித்துறை அமைச்சரையும் சந்திச்சிருக்காரு. என்ன சார் விவகாரம்? ஒருவேளை நீட்டுக்கு எதிராக ஏதாவது கொண்டு வர திட்டமிட்டு இருக்காங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒண்ணு கெட்டு போச்சு. இதுக்கு வந்து சிபிசிஐடி, அதை சிபிஐ கொண்டு வர கொண்டு வரதுக்காக போயிருக்காரு. எப்படி சார் இது எப்படி எடுத்துக்கிறது?
சார். இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் இருக்குது சார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, ஆம்ஸ்ட்ராங் என்கிற கேசவன், அவர் பேர் கேசவன், ஆம்ஸ்ட்ராங் என்கிற கேசவனுடைய அந்த படுகொலை இருக்குல்ல, அது வந்து கண்டிக்கத்தக்கது.
ஆமா,
அது வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம். அது அந்த அந்த கொலை வந்து போலீஸோட ஃபெயிலியர், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் எல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த மாதிரி கொலைகள் வந்து இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் பல இடங்களில் தினசரி நடந்துட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு அரசியல் கொலை ஏதோ ஒரு இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே சட்டம் ஒழுங்கு இங்கே இருக்கிற எதிர்கட்சிகள் பண்ணலாம், அது வேற விஷயம். வேற என்ன சார் பண்ண முடியும்? எதிர்கட்சிகள் என்ன பண்ண முடியும்? அவங்க ஏதோ நடக்கிற சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ண தானே செய்வாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை, அடுத்தது வந்து அவர் என்கவுண்டரு, அவர் குற்றம் குற்றம் சாட்டப்பட்ட என்கவுண்டரு, கள்ளச்சாராயம், இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணணும் இல்லையா உங்களுக்கு?
திருவேங்கடம் என்கவுண்டர்,
அது அது இது வந்து நியாயமான அரசியலும் கூட. ஒரு படுபயங்கரமான கொலைன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்ற விஷயம் இருக்குங்க. கள்ளச்சாராயம்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, போலீஸோட ஃபெயிலியர் இருக்குது. அதனால தானே மாத்துறாங்க, கமிஷனரை மாத்துறாங்க, ஹோம் செக்ரட்டரி மாத்துறாங்க, எல்லாரும் ஏன் மாத்துறாங்க? ஒரு இமேஜ் கொடுக்குற இமேஜ் கொடுக்கறதுக்காக தானே மாத்துறாங்க.
ஐஏஎஸ் அதிகாரியை மாத்திருக்காங்க.
டிஜிபி மட்டும் மாற்ற முடியாது, ஒரு ரெண்டு வருஷம் கட்டாயம் அதில் இருந்துகிட்டே போவார் அவர். அது அந்த மாதிரி தான் இருந்தது இது அப்பாயின்மெண்ட்டு. ஸோ அதனால் வந்து வேற வழி கிடையாது. அதனால் அமுதாவை மாற்றுறாங்க, சி ஹோம் செக்ரட்டரி மாற்றுறாங்க. இந்த மாதிரி பல விஷயம் இருக்கிறதுனால இந்த சட்டம் ஒழுங்கை கொண்டு போய் அவர் அங்கே வைக்கிறத சொல்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ரெண்டாவது, இப்போ மைனாரிட்டியில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் அது ஆக்சுவலாக அந்த கவர்மெண்ட் ரெண்டு எதிர்கட்சி ரெண்டு கூட்டணி கட்சிகளை நம்பி தான் ஆட்சி நடத்திட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க ஃபுல்லாக இருந்த போதே ஒன்றும் பண்ண முடியல அவங்க ஆக்சுவலாக. இப்போ என்ன பண்ண முடியும்? இப்போ கவர்னர் போயிருக்கிறது அவருடைய பதவி. நான் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து இருக்கேன், ஸ்டாலினுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கேன், நாங்கள் விடுங்கன்றாரு. இல்லைப்பா, நீ தொடர்ந்து பண்ண தொந்தரவுனால எங்கள் bjp படுதோல்வியை தழுவுது, நீ அங்கே இருக்க வேணா இடத்த காலி பண்ணுன்றாங்க அவங்க.
ஓ,
நீ உன்னோட செயல்னால அங்கே பாஜகவுக்கு கெட்ட பேர் வருது, நீ இடத்த காலி பண்ணு, நீயும் அண்ணாமலையும் சேர்த்து கட்சியை முடிச்சு அழிச்சிருவீங்க போல் இருக்கு, இடத்த காலி பண்ணுன்றது amitshah வோட பாயிண்டாக இருக்குது.
ஆனா annamalai இதுவரையும் தலைவர் பதவியில வச்சிருக்காங்களே சார்.
அவர் தான் நாலு மாதம் போகிறாரு, திரும்பி வந்தப்பறம் தான் பார்க்கணும்.
லண்டன் போயிட்டு வந்த பிறகு அவரோட நிலைமை என்னன்னு தெரியும். நம்ம அவங்க டெல்லி என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப டூ மச்சாக ப்ளே பண்ணாதீங்க, நீங்கள் டூ மச்சாக ப்ளே பண்ணால் அது பாஜகவுக்கே திருப்பி அடிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. உங்கள் மேலேயே திருப்பி நீங்கள் விடுறாம்பு உங்களையே தாக்குது திருப்பி. அதனால் வந்து இவர் எக்ஸ்டென்ஷனாக போயிருக்கார். எக்ஸ்டென்ஷன் கொடுக்குற மாதிரி ஐடியாவில் அவங்க இல்லை. இவரும் ஸ்டாலினும் வந்து ப்ரெஷர் பண்ணுறாரு, இவரை தூக்கிட்டு வேறு யாராவது போடுங்க, இன்னும் ரெண்டு வருஷம் நாங்கள் வந்து ஒரு அரசியல் சட்டப்படி நடக்கிற கவர்னரை போடுங்க, எங்களுக்கு எங்களுக்காக ஒத்து ஊதுற கவர்னர்லாம் கேட்கல, நியாயமாக நடக்கிற ஒரு கவர்னரை போடுங்க, அரசியல் சட்டப்படி ஒரு கவர்னரை போடுங்க, நாங்கள் இன்னும் பதினெட்டு மாதம் ஆட்சி பண்ணணும், பல காரியங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கு, எல்லாத்துக்கும் கட்டையை போட்டுட்டு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் பேசியிருந்தாருன்னா எங்களுக்கு அதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது, நாங்கள் ஆட்சி செய்கிறதுல கவனம் செலுத்த வேண்டியிருக்கு, வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுல கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அவர் கல்வியில் வந்து உள்ளே பூந்து நிறைய குழப்பத்தெல்லாம் விளைவிக்கிறார் பல்கலைக்கழக கல்வியில், அதனால் அதெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது, அதனால் நீங்கள் நியாயமான ஒரு ஆளை போடுங்கன்றதான் ஸ்டாலின் அவர்கள் அதானி மூலமாக மோடிக்கு கொடுத்திருக்கிற மெசேஜ் அப்படின்றது ஒரு பேச்சு இருக்கு.
ஆமா. அது என்ன சார் அதானி மூலமா? ஏன்னா கடந்த வாரம் வந்து அதானி வந்து இங்க வந்து முதல்வரை பார்த்ததா ஒரு விமர்சனம் வந்திருக்கு.
கௌதம் அதானி சமீபத்தில் சமீப அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்திருக்கு. ஒரு விமர்சனம் இல்லை, ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு.
ஆனா அது உண்மைதானே சார்?
அது வந்து அதானியோட நிலக்கரி இறக்குமதி ஊழலை பற்றி டிவிஏசிக்கு விசாரிக்கிறதுக்கான பர்மிஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க சார்.
மூவாயிரம் கோடி அதுவும் இப்பதான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நாள் சட்ட போராட்டத்துக்கு பிறகு.
ஆமாம், அவருக்கு வந்து அவருக்கு வந்து இந்த காட்டுப்பள்ளி போர்ட் அவர் இங்கே வச்சிருக்காரு, அதை எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. பரந்தூர் ஏர்போர்ட்டு எல்லா விமான நிலையமும் அவர் தான் எடுத்துக்கிறாரு, அதையும் அவர் தான் எடுத்துப்பார் போல் இருக்கு, அது சம்மந்தமாக பேச வேண்டியிருக்கு.
ஆமா.
எல்லாத்துக்கும் சேர்ந்து சென்னை வந்து சென்னையில் வந்து ஒரு முக்கிய புள்ளியை பார்த்ததா ஒரு பேச்சு இருக்குது. அந்த புள்ளி மூலமாக முதல்வர் அவர்கள் ஒரு மெசேஜ் கம்யூனிகேட் பண்ண,
இல்ல அந்த புள்ளி யார் சார்? முத- முதல்வரா இல்ல அவருடைய மருமகன் சபரீசனா?
முதல்வருக்கு வேண்டியவர் அவருக்கு சொந்தக்காரர் தெரிஞ்சவர்ன்றாங்க வச்சுக்கோங்களேன். அது இப்போ ஓப்பனாக சொல்ல வேண்டாம், நம்ம அப்படி இருக்காது. அவர் அவர் மூலமாக ஒரு மெசேஜ் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நல்ல கவர்னராக போடுங்க, அரசியல் சட்டப்படி நடக்கிற கவர்னராக போடுங்க, எங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத கவர்னராக போடுங்க அப்படின்னு அதை முதல்ல நீங்கள் பண்ணுங்க, நம்ம அடுத்த விஷயத்தில் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சதா சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பிறகு பாத்தீங்கன்னா bjp அதிமுக இருக்கட்டும் தொடர்ச்சியா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, முதல்வர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. ஆனா இருக்க இருக்க அந்த ட்விஸ்ட் என்னன்னா, நேற்று வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலை, அதுக்கப்புறம் அஞ்சலை வந்து bjp சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் மலர்கொடி வந்து அதிமுக சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் எதிர்கட்சியில இருந்துட்டு இன்னைக்கு கைதாயிருக்காங்க. முக்கிய குற்றவாளியும் இவங்க தான். ஏன்னா உங்க மூலியமா தான் ஐம்பது லட்ச ரூபா மாறி இருக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்றதுக்கு ஐம்பது லட்ச ரூபா கை மாறி இருக்கிறது உங்க மூலியமா தான் வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
சார். ஒரு கொலைக்காக ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்லாம் ஒரு தனிப்பட்ட மனுஷன் யாரும் கொடுக்க மாட்டான் சார். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நிறுவனம் இருக்குது. ஏற்கனவே இந்த விஷயத்தில் ஆருத்ரா பேர் அடிபட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம.
ஆமா,
அதனால தமிழ்நாடு போலீஸு இப்போ இருக்கிற அருண் அவர்கள் கமிஷனர் நல்ல நியாயமான நேர்மையான ஒரு கேஸில் வந்து கடைசி வரையும் போய் பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரி, திறமைமிக்க அதிகாரி. அவர் இந்த ஆருத்ரா விஷயத்தை வந்து ஒதுக்கிட்டுலாம் விசாரிக்க மாட்டார்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். அதனால் வந்து அது மாதிரிலாம் ஒதுக்கிட்டு விசாரிச்சுட்டு ஏதோ தனிப்பட்ட இண்டிவிஜுவல்ஸ் காரணமாக ஏதாவது ஒரு குற்றத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு தனிப்பட்ட மனிதர் எதுக்கு சார் ஐம்பது லட்ச ரூபா செலவழிக்கணும்?
கண்டிப்பா.
ஒரு வழக்கறிஞரோ இல்லை எக்ஸ்ஆர் ஒய்யோ யாரோ ஏன் செலவழிக்கணும்? அதாவது வ- வழக்கறிஞர்கள் உள்ளே இருக்காங்கன்னா வழக்கறிஞர்கள் ஏன் வராங்க? சப்போஸ் நாளைக்கு அந்த குற்றவாளிகள் மாட்டினாங்கன்னா அவங்களெல்லாம் வெளியில் கொண்டுறதுக்கு வழக்கறிஞர்கள் படை ஒன்று ரெடி ஆகணும்ல. அந்த வழக்கறிஞர்கள் படையில் அவங்க இருக்கலாம், ஒரு வேளை சொல்ல முடியாது. ஆனால் இது பின்னாடி இருந்தவங்க யார்?
இப்ப இதுலயும் பாத்தீங்கன்னா
தூண்டி விட்டவங்க யார்? தூண்டி விட்டவங்க யாராக இருக்க முடியும்? அந்த தூண்டி விட்டவங்கள தான் பிடிக்கணும். ஐம்பது லட்சம் கொடுக்குற அளவுக்கு ஒருத்தன் கொலை பண்ணுன்னா, இப்போல்லாம் அஞ்சு லட்சத்துக்கே கொலை பண்ணுறவங்க இருக்கும்போது எதுக்கு சார் ஐம்பது லட்சம் கொடுக்குறாங்க? ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை. ஒரு பத்து பேராக இருக்கிறதுனால கொடுத்தாங்களோ ஒன்றும் தெரியாது. பாயிண்ட் என்னன்னா வந்து பின்னாடி யார் ஐம்பது லட்சம் கொடுக்குற அளவுக்கு அது பின்னாடி ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தான் இருக்குன்னு அர்த்தம் ஆக்சுவலாக. அப்போ அந்த கார்ப்பரேட் நிறுவனத்தை பிடிங்க.
ஓ
மக்களை ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ஏமாத்தின ஆருத்ரா, அந்த ஆருத்ராவுக்கு தொடர்புடைய பாஜக ஆட்கள், ஆனால் அவங்களெல்லாம் இன்னும் சரியான விசாரணை பொருளாதார பிரிவு போச்சா இல்லையான்னு தெரியாது. ஸோ அதனால் அரசாங்கம் வந்து கண்டிப்பாக இந்த அருண் அவர்கள், கமிஷனர் அருண் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க மக்கள் இந்த விஷயத்தில். அதுவும் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த அஹ், அவங்களுடைய அந்த தோழர்கள் வந்து பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சே தீரணுன்ற அஹ், ஒரு உறுதியோடு அவங்க இருக்காங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து கரு கமிஷனர் அவர்கள் இந்த சும்மா இந்த வழக்கறிஞர்கள்லாம் கைதாக இருந்தாலும் அல்டிமேட்டாக பாட்டம் ஆஃப் the case யார் அப்படின்னு போய் பார்த்து பின்னாடி எவ்வளோ பெரிய மனிதர்கள் இருந்தாலும் அவர்கள் அரெஸ்ட் செய்ய வேண்டியது இந்த கமிஷனருடைய பொறுப்பு என்பது என்னுடைய கருத்து.
இப்ப திருவேங்கடம் என்கவுண்டர்லேயே பாத்தீங்கன்னா திமுக வந்து உண்மையை மறைக்க பாக்குது, அதாவது இந்த இதை வந்து கடந்து போக பாக்குது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனம் வச்சாங்க. bjp யா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து முக்கிய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அதிமுக வழக்கறிஞர் அணி பிரிவை சேர்ந்தவங்க, அதே மாதிரி அங்கிட்டு bjp அவங்களும் சரி, தமிழ் மாநில காங்கிரஸ் சரி, எல்லாம் அவங்களுடைய கூட்டணி தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது
bjp யுடைய வடமேற்கு சென்னை வடமேற்கின் மகளிர் அணி செயலாளர் போட்டிருக்க அஞ்சலை தேடிட்டு இருக்காங்க தேடிட்டு இருக்காங்க தேடப்படும் குற்றவாளியாக இருக்காங்க.
அஞ்சலை தேடப்படும் குற்றவாளியா இருக்காங்க.
இந்த மலர்கொடி வந்து சென்னை அ, மேற்கு பகுதி அதிமுகவுடைய மகளிர் அணியே வழக்கறிஞர் பிரிவுலேயும் இதில் இருக்காங்க போல் இருக்கு.
அதிமுக திருவல்லிக்கேணி
இன்னொருத்தர் சதீஷ்னு ஒருத்தர் திமுகவை சேர்ந்தவர் கைது பண்ண சர்வ கட்சியும் இதில் சேர்ந்துருக்காங்க. அதனால எல்லா கட்சியும் ஆளுங்களும் இருக்காங்க போல் இருக்கு. இந்த கூலிப்படை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காங்க போல் இருக்கு. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, யாராக இருந்தாலுமே உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்கன்றது தான். திரு திரு இவர் சொல்கிறது தான், திருமாவளவன் சொல்கிற விஷயம் தான், உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்க. சும்மா வந்து இந்த வழக்கறிஞர் சம்மந்தப்பட்டிருக்கார், அந்த வழக்கறிஞர் அந்த வழக்கறிஞர்லாம் யார் தூண்டி விட்டாங்க, கொலையை தூண்டி விட்டது யார், யாருக்காக இந்த கொலை செய்யப்பட்டது? வெறும் வந்து ஆற்காடு சுரேஷ் கொன்னதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் பண்ணீங்களா, இல்லை வேற ஏதாவது விஷயம் பின்னாடி இருக்கா? ஏன்னா ஒரு கார்பரேட்டோட ஒரு ஆருத்ராவோட பேர் தொடர்ந்து அடிபட்டு இருக்கிறதுனால நிச்சயமாக இது கமிஷனர் அவர்கள் இது எண்ட் ஆஃப் the game பார்க்கணும் ஆக்சுவலாக. அது என்ன இருக்குன்னு பார்த்தா தான் வந்து எக்ஸாக்டாக இந்த கொலைக்கான காரணம் நமக்கு தெரிய வரும். அது இந்த திருவேங்கடம் நடுவில் இருந்தது இந்த திமுக கவர்மெண்ட் கெட்ட பேர் தான். போலீஸுக்கு ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கெட்ட பேர், திருவேங்கடத்தை கோட்டை விட்டது இன்னொரு கெட்ட பேர் ஆக்சுவலாக. அதாவது அவன் வந்து கண்ணுக்கு எதுக்கு தப்பிச்சு போகிறான், ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் தேடி பிடிக்கிறீங்க, அவங்க போகிற இடத்துல அவன் ஒரு துப்பாக்கி வச்சிருக்காங்கன்னா என்னங்க அர்த்தம் அது? அப்போ துப்பாக்கி எப்படி கிடைச்சது அவனுக்கு?
நாட்டு துப்பாக்கி எப்படி கிடைச்சது?
அப்போ நம்ம அப்போ நம்ம ஊரில் எல்லா ரவுடிகளும் துப்பாக்கி வச்சிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா நம்ம?
அப்போ உள்ளே இருக்கிற பத்து பேரும் அவன் ஆளுக்கு துப்பாக்கி எங்கெங்கே மறைச்சி வச்சிருக்கான்னு தெரியலையே. அப்போ நம்ம ஊரில் இருக்கிற ரவுடிங்க எல்லாமே கையில் துப்பாக்கியோட தான் சுற்றிட்டு இருக்காங்களா? இப்போ இதெல்லாம் வருது இல்லை.
கண்டிப்பா ஏகப்பட்ட கேள்வி வருது.
எப்படி திருவேங்கடம் திருவேங்கடம் கரெக்டாக தப்பி ஓடி கரெக்டாக எந்த இடத்துல துப்பாக்கியை பதுக்கி வச்சிருக்கானோ அந்த இடத்துல போய் ஒளிஞ்சுட்டு இருக்கான்னு என்ன அர்த்தம்? ஸோ இது வந்து ஒரு என்கவுண்டர் வந்து போலீஸ்க்கு பல விதமான பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த என்கவுண்டர் பண்ணுறவங்களுக்கு அது வேறு விஷயம், அவங்க சர்வீஸில் பல விதமான பாதிப்புகள்லாம் வரும். இருந்தாலுமே வந்து இது நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே என்கவுண்டரை பற்றி நம்ம தம் நம்ம மக்களுக்கு ரெண்டு விதமான கருத்து இருக்குது. ஒன்று வந்து போட்டு தள்ளுது கரெக்டுன்னு ஒரு கருத்து இருக்குது.
ஆமா,
ஆமாங்க, இந்த இந்த ரவுடியெல்லாம் அப்படி தாங்க, ஆனால் கோர்ட்டில் கோர்ட்டில் போனால் தப்பிச்சிடுவாங்க, அந்த சட்டத்தில் சந்து பொந்தில் பூந்து தப்பிச்சிடுவாங்க, போட்டது கரெக்டுங்கிற மாதிரி ஒரு குரூப் இருக்குது.
பத்து ரவுடியை போட்டு தான்.
இன்னொரு குரூப் என்னென்னா, எப்படிங்க அது போட முடியும், அது மனித உரிமை மீறல், அது அவரை நீங்கள் சட்டத்தின் முன்னாடி தண்டனை வாங்கி தரணும், போலீஸ் சும்மா கதை விட்றாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப்பும் இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் தான் dmk, இது இது ரெண்டுத்துக்கு நடுவில் தான் போலீஸ் வந்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இந்த என்கவுண்டரை வந்து மறுபடியும் ஒரு எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, உண்மையை மறைக்கிறதுக்காக பார்க்குறாங்க, அதான் என்கவுண்டர் போட்டாங்கன்னு அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க இல்லையா? அந்த பேச்சுக்கு இடம் கொடுக்குற அளவுக்கு போலீஸ் வச்சுருந்தாங்க இல்லையா? ஒரு கைதியை கூட்டு போகிறீங்க, அது எவ்வளோ பாதுகாப்பாக கூட்டு போகணும் நீங்கள்? பத்து பேர் எப்படியும் குறைஞ்சபட்சம் பத்து போலீஸ் இருப்பீங்க.
கண்டிப்பா
அவன் ஒருத்தன் தான் தப்பிச்சுட்டு ஓடுறான். அவன் ஒருத்தன் தப்பிச்சுட்டு ஓடுறத நீங்கள் வந்து அதுவும் சென்னை மாதிரி ஒரு நெருக்கடியான ஏரியாவில் ஒரு பாரிஸ் கார்னரோ இல்லை ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லையோ தப்பி ஓடினா கூட ஒரு அர்த்தம் உண்டு. மாதவரம் மாதிரி இடத்துல வந்து தப்பி ஓடுறான்னா எப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க?
புழலுக்கு ஏத்தாப்புல.
பரந்த ஏரியாவில் ஓடுறான்னா அவனை பிடிக்க முடியாது எப்படி இருக்கீங்க நீங்கள்? அவங்க புழலில் ஓடி போய் ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஷெட்டுக்குள்ளே போடுற வரையும் நீங்கள் துரத்தின்னு போயிருக்கீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? ஆக்சுவலாக எத்தனை மணி நேரம் ஆச்சு அதுக்கு? பல கேள்விகள் எழுது இதில் ஆக்சுவலாக. அதனால் வந்து திருவேங்கடத்துக்கு மேலே ஏகப்பட்ட கொலை வழக்கு இருக்குன்றது இன்னொரு விஷயம். அது ஆக்சுவலாக அவன் மேலேயே மூணு கொலை வழக்கு இருக்கான். அதனால் என்னென்னா அது ஒரு கெட்ட பேர் போலீஸ்க்கு. ஸோ புது கமிஷனருக்கு பெரிய சவாலான விஷயங்கள் பலதை காத்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் இந்த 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 வழக்கறிஞர்கள் கைதெல்லாம் வந்து உண்மை குற்றவாளிகளை நோக்கி கரெக்டாக போகுமான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ம் கண்டிப்பா சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக ராமதாஸ் அவர்கள், நான் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழக அரசியல இருக்கிறேன், ஆனா மக்கள் என்னை ஏ ஏத்துக்க தயங்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை வெளி வெளிப்படுத்தியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய ஆதங்கம் வந்து நியாயமான ஆதங்கம் தான். அதாவது அவர் வந்து சமூக நீதியை பொறுத்த மட்டும் ஒரு கமிட்டடாக இருக்கார். அது சமூக நீதியை பொறுத்த மட்டும் ப பல்வேறு மக்களுக்கு வந்து சமூக நீதி கிடைக்கணும், எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களுக்கும் அவங்கவுங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் வேலையிலையும் கல்வியிலையும்ன்றது அவருடைய பாயிண்ட். அது கரெக்டான பாயிண்ட்டு. மதுவிலக்கு எதிர்த்து ரொம்ப தெளிவான ஒரு கொள்கையோட அந்த காலத்துலேயே இந்த காலம் வரையும் போராடி இருக்கிறவர் அவர் தான். ரொம்ப க பல டாஸ்மாக் கடைகளை பூட்டு போட்டு போராட்டம்லாம் அவர் நடத்தியிருக்காரு அந்த காலத்தில். அதே மாதிரி பெண்களை வச்சு பெண்கள் முன்னேற்றத்துக்கான மாநாடுகள் எல்லாம் பல இதெல்லாம் நடத்தியிருக்காரு சார். அவங்களோட ஒரே டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த வன்னியருடைய கட்சி அப்படின்ற முத்திரை இருக்குல்ல, அந்த ஸ்டிக்மாலேருந்து அவங்களால வெளியில் வர முடியல ஆக்சுவலாக. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு தேர்தலில் நிற்கும் போது ஓட்டு வங்கிக்காக அந்த மக்களுடைய ஓட்டு வாங்குறதுல மட்டும் அக்கறை செலுத்துறாங்க, அந்த ஓட்டை வாங்குறதுன்னு. அதுக்கு வெளியில நம்ம அவங்க திமுக அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுக்கு மற்றவங்க ஓட்டுலாம் வருது.
ஆமா,
ஆனால் அவங்க அந்த கூட்டணியில் இல்லாத இருக்கும்போது, இப்போ பாஜக கூட்டணியில் இருந்தால் கூட வரமாட்டேங்குது. அவங்க தனியாக நிற்கும் போதோ இல்லை அதிமுக திமுக இல்லாத ஒரு கூட்டணியில் இருக்கும்போதோ அது எதுவும் வரமாட்டேங்குது.
அப்போ அவங்க என்ன பண்ணணும், அடுத்த கட்டமாக வந்து வன்னியர் அல்லாத இடைநிலை ஜாதிகள் ஓட்டை வாங்க ட்ரை பண்ணணும், வன்னியர் அல்லாத பட்டியலினத்தவர் ஓட்டை வாங்க ட்ரை பண்ணணும், அதே மாதிரி மைனாரிட்டி ஓட்டை ட்ரை பண்ணணும். மைனாரிட்டிக்கெலாம் வந்து இன்ஃபேக்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியிலேயே வந்து பட்டியலினத்தவருக்கெல்லாம் உரிய பங்கு இருக்கு. கட்சி பதவிகள்லாம் இடம் கொடுத்து வச்சிருக்காரு அவர் ஆக்சுவலாக. அப்படிலாம் இருக்கும்போது இப்போ வடிவேல் ராவணன்லாம் இருக்கார் இல்லையா, அது மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமா.
ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, அது மாதிரி எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்குமான குரலை கொடுக்குற டாக்டர். ஆனால் வந்து அவருடைய காலகட்டத்தில் வந்து அவரால் பாஜகவை ஒரு பாம் பாமகவை ஒரு கட்டத்துக்கு மேலே ஆறு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே கொண்டு போக முடியல. அது அவருக்கு நிச்சயமாக வருத்தமான ஒரு விஷயம் தான். ஆனால் அதுக்கு என்ன காரணம்னா, அந்த ஓட் பேங்கை வந்து வன்னியர் ஓட் பேங்கோட சுருங்கி போகிறது. ஆக்சுவலாக அவர் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கணும்னா மற்றவங்களுடைய ஓட் பேங்க் வேணும். ஸோ அவர் வந்து கொஞ்சம் அதை விட்டு அவர் தாண்டி வர்றதுக்கு ரெடியாக இருந்தால் கூட மக்களுடைய பார்வை இன்னும் அவர் அந்த ஜாதியோடையே சேர்த்து பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதுலேருந்து வெளிவரத்துக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க கையாளணும்.
இல்ல இருந்தாலும் அவரை வந்து ஏத்துக்கிறதுக்கு ஏன் மக்கள், தமிழக மக்கள் தயங்குறாங்க சார்? ஒருவேளை அவர் வச்ச கூட்டணியா இல்ல இல்ல என்ன காரணம்?
இந்த காரணம் தான். இல்லை, அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் தான் இருக்காங்க.
ஏன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாரு.
வட மத்திய தமிழகத்தில் மட்டும்தான் அவங்க இருக்காங்க, வேற இடங்கள்ல இல்லை. தெற்கு பகுதியில் இல்லை, கொங்கு பகுதியில் இல்லை அவங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கும்போது கூட அந்த இடத்துலயே கூட நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியோட பிரதிநிதியாக நீங்கள் பார்க்கப்படுறீங்க. அதுலேருந்து நீங்கள் மாறணுன்ற. இங்கே ஒரு நூற்றி இருபது தொகுதி இருக்கு வச்சுக்கோங்க வட மத்திய மாவட்டங்களில். இதில் வந்து நீங்கள் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் எல்லாரோட ஓட்டையும் வாங்க வேண்டியிருக்கு. அந்த எல்லாரோடைய ஓட்டு வாங்குற இடத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. திமுக திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது நீங்கள் வாங்குறீங்க, வின் பண்ணுறீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு எவ்வளோ எம்எல்ஏக்கள், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பதினெட்டு எம்எல்ஏக்கள்லாம் வந்தாங்க.
ஆமா
எப்படி வந்தாங்க?
ஆமா
திமுக திமுக தான் கூட்டணி. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா, அப்போ நீங்கள் தனியாக நிற்கும் போது உங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது? உங்கள் மேலே நம்பிக்கை வரல. அப்போது வன்னியர் அல்லாத இடைநிலை ஜாதிகள், பட்டியலினத்தவர், மைனாரிட்டிகள், இவர்கள் நம்பிக்கையை பெறுவதற்கான எல்லா விஷயங்களும் நீங்கள் பண்ணுங்க. அது மதுவிலக்காகட்டும், சமூக ரீதி ஆகட்டும், பெண்கள் முன்னேற்றம் ஆகட்டும், எல்லாத்துலேயும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு நடவடிக்கைகள் முன்னே இதெல்லாம் எடுக்கிறீங்க, குரல் கொடுக்குறீங்க, பல விஷயங்கள் செய்கிறீங்க. ஈழம் விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீட்டு விஷயத்தில் எதிர்பார்க்கீங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கணுன்றீங்க, எல்லாமே கரெக்டு. பட் உங்களுடைய ஓட் பேங்கை நீங்கள் அதுலேருந்து உங்கள் ஏரியாலேருந்து தாண்டி நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதும் உங்கள் ஏரியாக்குள்ளேயே அந்த ஓட்டை வாங்குறதுக்கான குறி வச்சு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து இப்போ சௌமியாலாம் வந்து விக்கிரவாண்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஜாதி ரீதியான பிரச்சாரத்தை தான் அவங்க கையாண்டாங்க. அது தப்பு.
ஆமா.
அது ஆக்சுவலாக அவங்க மக்கள்கிட்ட எப்படி பேசினாங்க நீங்கள் பார்க்கலாம். அந்த அந்த வீடியோலாம் போட்டு பார்த்தா அந்த வன்னியர் ஓட்டு கிடைச்சா போகிறோன்ற அளவுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க.
நான் உங்க மருமக
ஆ நம்ம ஜனங்க நம்மளாம் அப்படின்லாம் பேசுகிறாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அது தவறு. ஆக்சுவலாக எல்லோருக்கும் அவங்க பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அதுதான் வந்து பாமகவில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையாக பார்க்குறேன்.
சார். இப்ப இன்னொரு விஷயம், சசிகலா அவர்கள் தமிழகம் முழுவதும் அதிமுக படைகளை திரட்டி கொண்டு தொண்டர்களை சந்திக்க போறேன்னு சொல்லி கிளம்புறாங்க. இங்கிட்ட ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட ரீதியா நிர்வாகிகளை சந்திச்சுட்டு வராங்க. என்ன சார் நடக்கும் அடுத்த நகர்வு அதிமுகல?
எடப்பாடி மாவட்ட ரீதியாக தொண்டர்களை சந்திக்கிறது வந்து வெத்து வேட்டு, அது வீண் வீண் வேலை அது ஆக்சுவலாக. ஏன்னா இவர் தோல்விக்கு வந்து கூட்டமே தேவையில்லை, கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடின்ற மாதிரி இவருடைய தலைமையும் செல்வாக்கில் இவருடைய கட்சியும் வலிமை எழுந்திருக்கு. அப்புறம் ஏன் தோக்க மாட்டாங்க?
ஏன் ஏன் தோ நீங்கள் ஒன்றா இல்லை சார், ஒன்றா இல்லை அதான் தோக்குறீங்க. ஒற்றுமையே வலிமை, அதை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பதவிக்கு ஆபத்து வந்துடும், நீங்கள் யாரையும் சேர்க்காது இருக்கீங்க. உங்களுடைய நிலைமை என்ன? சவுத்தில் ஒம்பது பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சியில் போட்டி போட்டு நீங்கள் வாங்கின ஓட்டு எவ்வளோ? பதிமூணு பர்சன்ட் ஓட்டு, பதிமூணாயிரம் லட்சம் ஓட்டு, பதிமூணு லட்சமோ பன்னெண்டு லட்சமோ வாங்கியிருக்கீங்க. ஒன்னே கால் கோடி ஓட்டில் பதிமூணு லட்சம் தான் வாங்கியிருக்கீங்க. அன்றைக்கி ராமநாதபுரத்துலேருந்து தொண்டர்கள் வந்து சொல்கிறாங்க முக்குலத்தோர் ஓட்டு போடல அப்படின்றாங்க. இவர் உடனே சொல்கிறாரு முக்குலத்தோர் ஓட்டு வாங்குறதுக்கு நாங்கள் எல்லா விதமான ஏற்பாடும் பண்ணுவோன்றார். முக்குலத்தோர் மட்டுமே உங்களுக்கு ஓட்டு போடாத இல்லை, எல்லா ஜாதியும் ஓட்டு போடல. ஏன் கொங்குல உங்கள் கோட்டை தானே, எதுக்கு annamalai பின்னாடி வந்தீங்க? கொங்கு உங்கள் கோட்டை தானே,
கிட்டத்தட்ட ஏழு தொகுதி டெபாசிட் அவுட்டு.
ஏன் போட்டீங்க? ஏழு தொகுதியில் டெபாசிட் போனீங்க, நாகர்கோயிலில் நாலாவது வந்தீங்க, திருநெல்வேலியில் எட்டு பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கியிருக்கீங்க. என்ன காரணம்? பல இடங்களில் மூணாவது நாலாவதெல்லாம் வந்திருக்கீங்க. ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு நிலைமை? டெல்டா மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருந்த மாதிரி இருந்தது, இப்போ அது கூட இல்லாத போயிடுச்சு. அங்கேயும் நீங்கள் பன்னெண்டு பதிமூணு லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கீங்க, அங்கேயும் ஒரு கோடி ஓட்டு இருக்குது. எதுக்காக கொங்கு மண்டலத்துலேயும் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் வெற்றி பெறல, ஒரு தொகுதி கூட நீங்கள் வெற்றி பெறல. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இதை நீங்கள் கூப்பிட்டு தான் பேசணுமா? நீங்கள் நிற்க வச்ச கேண்டிடேட்லாம் மாவட்ட செயலாளரை கன் கன்சல்ட் பண்ணி தான் நிற்க வச்சிங்களா? எல்லாம் புது புது ஆளுங்களை நிற்க வச்சிங்க. எந்த மாவட்ட செயலாளரும் செலவழிக்கிறதுக்கு யோசிக்கிறான், பணம் கிடையாது. ம எதிர்காலத்தில் நம்பிக்கை இருந்தால் தானே சார் செலவழிப்பான் பணத்தை.
கண்டிப்பா
கட்சி இருபத்தாறில் ஆட்சிக்கு வரும்னா பணம் செலவழிப்பான், ஆட்சிக்கு வராது இதே மாதிரி இருந்தால் வராதுன்னா எப்படி சார் பணம் செலவழிப்பான்? அதனால் இங்கே தேவை வந்து ஒற்றுமை.
இல்ல தேவை ஒற்றுமை, அதுக்கப்புறம் தலைமை மாத்தணுங்கிறது தேவை இருக்கா எப்படி சார்?
சசிகலாவோ அதில் தான் தலைமை மாற்றம்ன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, நாம் இப்போ பாயிண்ட் என்னென்னா, முதல்ல வந்து சசிகலாவோ இல்லை வந்து ஓபிஎஸ்ஓ வந்து முதல்ல சே சேர்த்துக்கோங்க. அவங்கள சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தலைமையை பற்றி அப்புறம் கூட யோசிக்கலாம். கூட்டு தலைமையை கூட வச்சுக்கலாம், வழிகாட்டுதல் குழு கூட போடலாம், உயர்மட்ட குழு கூட போடலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்குன்னு நீங்கள் வந்து சசிகலா இன்னைக்கு ஒரு எஃபர்ட்ஸ் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பயனா, சசிகலா வந்து நம்ம தலைமை போயிடுமோன்னு பயப்படுறாங்க. ஓபிஎஸ் க்ளீனாக சொல்லிட்டாரு, எனக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. சசிகலா வந்தால் தலைமை போயிடும்னா, சசிகலா வந்து ஒன் கட்சி ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க, அதில் கிளியராக இருக்காங்க. அவங்க ரெட்டையில எதிர்த்து போட்டி போட வேணாம்னா டுவெண்ட்டி ஒனில் அவங்க போட்டி போடல. இப்போ அவங்க விலகி நிற்கிறது, ஓபிஎஸ் விலகி நிற்கிறதெல்லாம் வந்து வெறும் முக்குலத்தோர் ஓட்டை மட்டும் அஃபெக்ட் பண்ணல, எல்லா ஜாதி ஓட்டையும் பாஜ அதிமுகவுக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்கு ஆக்சுவலாக. அதனால் வந்து நீங்கள் சப்போஸ் சசிகலா ஓபிஎஸ்லாம் சேர்த்தீங்கன்னா பெட்டரு. சசிகலாவை பொறுத்த மட்டும் அவங்க மீண்டும் வந்து இங்கே ஒரு அதிகாரத்தை பண்ணுவாங்கன்னா அது பண்ண மாட்டாங்கன்றது தான் என்னுடைய கருத்து. அவங்க ஜெயலலிதா இருந்தபோது பண்ணாங்கன்னா ஜெயலலிதா கொடுத்த அதிகாரத்தில் பண்ணாங்க.
ஓ
இப்போ அவங்களுக்கு தெரியும் தன்னுடைய செல்வாக்கு என்ன இருக்குன்னு தெரியும் அவங்களுக்கு. அவங்க உண்மையிலேயே செல்வாக்கா இருந்தாங்கன்னா பல எம்எல்ஏக்கள் அவங்க பக்கம் போயிருப்பாங்களே, போல யாருமே. ஸோ அவங்களுக்கு தெரியுது தன்னுடைய செல்வாக்கு என்னன்ட்டு. ஆனால் அவங்க எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இருக்குது, அதிமுக ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க. நீங்களாம் அவங்க காலில் தான் ஒரு காலத்தில் விழுந்து எழுந்தீங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சுருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வந்தாங்கன்னா கட்சி வலுப்படுதுன்னா ஏன் சேர்க்கக்கூடாது ஆக்சுவலாக? அப்போ நீங்கள் உங்கள் உங்களுக்கு உங்கள் பதவி போயிடுமோ, நம்ம இவ்வளோ செலவழிச்சு எல்லாரையும் ஒன்று சேர்த்து வச்சுருக்கோமே, இவன் நம்ம நம்ம தலைமை போச்சுன்னா என்ன பண்ணுறது, அது மாதிரி நினைக்கக்கூடாது. ஒரு கட்சி ஒற்றுமைன்னு வரும்போது நீங்கள் இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு காலகட்டத்தில் ஆர் எம் வீரப்பன் ஜெயலலிதாவை படாத பாடுபடுத்தினார். அப்புறம் ஜெயலலிதா கட்சியை கைப்பற்றிய பிறகு தொண்ணூற்றி ஒன்று தேர்தலில் முதலமைச்சராக வந்த பிறகு அதே ஆர் எம் வீரப்பனை கூப்பிட்டு மந்திரி பதவி கொடுத்தாங்கல்ல. சரி, நீங்கள் வந்து உங்களை எதிர்த்து யார் வேணால் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு நாலரை வருஷ காலம் உங்களுக்கு ஒத்துழைச்ச கொடுத்த ஓபிஎஸ்ஸை முதல் குத்து வெளில அமிச்சிங்க. உங்களை சீஃப் மினிஸ்டர் ஆக்கின சசிகலாவை யாருன்னு தெரியாதுன்னு சொன்னீங்க. இதெல்லாம் நியாயமான விஷயமா? இந்த விஷயத்தில் annamalai சொன்ன விஷயம் கரெக்டு. கட்சி துரோகி எடப்பாடின்னு சொன்னார் பார்த்தீங்களா? சசிகலாவுக்கு துரோகம், ஓபிஎஸ்க்கு துரோகம், கூட பக்கத்தில் உட்கார வச்ச பிரைம் மினிஸ்டருக்கு துரோகம், எல்லாருக்கும் துரோகம் பண்ணுறீங்க நீங்கள். அதனால் இந்த துரோகத்தெல்லாம் விட்டுட்டு உண்மை நிலையை உணர்ந்து எல்லாரையும் சேர்த்துட்டு கட்சியை வலுப்படுத்த பாருங்க. இல்லாட்டி நீங்கள் இருபத்தாறில் இன்னும் பலவீனமாக போனீங்கன்னா உங்க கூட யாரும் கூட்டணிக்கே வரமாட்டாங்க.
இல்ல இருந்தாலும் இப்பயே அந்த நிர்வாகிகள் சொல்றாங்க, இல்லைங்க எல்லாரும் சேருங்க அப்படின்னு சொல்லும்போது ஓபிஎஸ் சசிகலா சேருங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்கதா சொல்லப்படுது. உண்மையிலே சேர்ப்பாலாம் எப்படி சார்? ஒன்று கூட வாய்ப்பு இருக்கா அதிமுகவில்?
இவர் யார் சார் சேர்க்க முடியாதுன்னு சொல்றதுக்கு? இந்த தோல்விக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டியிருக்கணும்ல, பொதுக்குழு கூட்டி கருத்து கேட்டுக்கணும் இல்லையா? நம்ம தோல்விக்கு என்ன காரணம் பேசுங்க, எல்லாருக்கும் பொதுக்குழு உறுப்பினருக்கெல்லாம் ஒரு கொஸ்டினேர் கொடுங்க, ஒரு கேள்வி கொடுங்க. நம்ம கட்சி தோற்றத்துக்கு என்ன காரணம், ஒற்றுமை இல்லாததுதான் காரணமா, பிரிந்து போனவர்களை சேர்க்க வேண்டுமா, மூணு நாலு கேள்வி எழுதி கொடுங்க, ஓட்டு எடுப்படுங்க, எடுத்து பாருங்க, பொது பொதுக்குழு உறுப்பினர் என்ன சொல்றான்னு கேளுங்க, கேட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணாத ஜனநாயக ரீதியில் அதை பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் யார் வந்து சேர்க்க மாட்டோம்னு சொல்கிறது யார் நீங்கள்? அதனால் வந்து சே நீங்கள் வந்து உங்கள் பதவியை காப்பாற்றுறதுக்காக சுயநலம் காரணமாக இப்படி முடிவெடுத்தீங்கன்னா கடைசியில் அழிய போகிறது கட்சியாக தான் இருக்கும்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
Thank you.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.